எப்போ நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ் பாபாவுடைய குழந்தைகள் அதிகமாக ஆனாங்களோ அப்போ அவர்களோட விளையாடுறதுக்காக பாபா என்னை மீண்டும் வந்து கூப்பிடுவார்.
जब हमारे स्टूडेंट बढ़ गए, हमारे बाबा के बच्चे, तो उन लोगों को बहलाने के लिए बाबा फिर हमको बुला लेता था, बच्ची बच्चों को आके।
குழந்தாய் வந்து குழந்தைகளோட விளையாடு.
तो हम लोग की रास जैसे आजकल की रास है वैसे नहीं होती थी, हम लोग की ये अव्यक्त रास कहलाती थी,
அப்போ அந்த காலத்தில் ராஸ் வந்து இந்த காலத்து டான்ஸ் மாதிரி கிடையாது. எங்களுடையது அவ்வியக்தமான ராஸ் அப்படின்னு சொல்லப்பட்டது. அது சூக்ஷ்மவத்தனத்தினுடைய ராசாக இருந்தது.
जो सूक्ष्म वतन वाली रास कहलाती थी। तो बाबा हमेशा हमको लिखता था, आओ बच्चों को आके बहलाओ।
பாபா எப்பயுமே எனக்கு வந்து எழுதுவார், வா குழந்தைகளோட வந்து விளையாடு அப்படின்னு.
मैं मेरे को क्या हुआ, हम बाबा के साथ हाथ मिला के आ रही थी रूम में, और हमको क्या हुआ उसी टाइम बाबा कोई पूछा, कुछ डॉक्टर बोल के गया वगैरह।
எனக்கு ஒரு தடவை என்ன ஆச்சு அப்படின்னா, நான் பாபாவுடைய கையை விரலை பிடிச்சிட்டு நான் பாபா ரூமுக்கு போயிட்டு இருந்தேன். அப்போ என்ன நடந்துச்சு அந்த டைம்லனா, பாபா ஏதாவது டாக்டர் ஏதாவது சொல்லிட்டு போனாரோ என்னமோன்னு கேட்டார்.
तो उसी टाइम तो किसी को पता ही नहीं था, न गाड़ियाँ थी न मोटर थी न वो थी।
அப்போ அந்த டைமில் வந்து யாருக்கு ஏதோ தெரியல. அப்போ எதுவும் வண்டி கிடையாது, கார் கிடையாது, ஒன்றும் இல்லை. அப்போ இஷுதாதி கேட்டாங்க, டாக்டர் கூப்பிடலாமான்னு.
तो यीशु भाई ने पूछ लिया डॉक्टर को बुलाए, तो बाबा ने कहा हाँ भले।
அப்போ பாபா சொன்னார் ஆமாம் அப்படின்னு. அப்போ ஜமுனா பிரசாத் பாய் வந்து சைக்கிள் எடுத்துட்டு டாக்டர் கூப்பிட போனார்.
तो जमुना प्रसाद भाई उसी टाइम में साइकिल लेकर के वो गया।
அப்போ திரும்ப ரிட்டர்ன் வரத்துக்குள்ளார பாபா வந்து அவ்வியக்தம் ஆயிட்டாரு.
तो जब तक वो आए आए तब तक तो बाबा अव्यक्त हो गए थे।
மற்றும் நான் என்ன பண்ணேன்னா, பாபாவுக்கு பின்னால வந்து கட்டில மேலே ஏறி அப்படியே பாபா என்னுடைய கையை வந்து பாபாவுடைய தலையில அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டேன்.
और मैं क्या किया, बाबा के पीछे खाट पर चढ़ करके बाबा को ऐसे जाके पकड़ा। तो बाबा मेरा हाथ पर ऐसा पकड़ करके और बस ऐसा ऐसा बस ऐसा
அப்போ பாபா என்னுடைய கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே பாபா ஜஸ்ட் தலையை ஆட்டிகிட்டே ஆட்டிகிட்டே அப்படியே அவருடைய தலையை மடியில சாஞ்சிருச்சு. அப்போ நாங்கள் எல்லாருமே அமைதியாக ஆயிட்டோம்.
रख दिया। तो हम लोग सब साइलेंस हो गए,
யாருமே எதுவுமே அழலை, எதுவுமே சொல்லலை.
न किसी ने रोया न किसी ने कुछ किया, बस साइलेंस हो गए।
பஸ் அமைதியாக ஆயிட்டோம்.
उसी घड़ी तो वो ख्याल नहीं आया, लेकिन नेक्स्ट दिन या और आगे दिन क्या है, एक बाबा ने मेरे गोदी में शरीर छोड़ा है, तो बाबा की माँ जरूर एक जन्म में बनूंगी।
அந்த நேரத்தில் எனக்கு எந்த எண்ணம் வரல. ஆனால் அதுக்கப்புறமா ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சுட்டு எனக்கு தோணுச்சு, ஓ பாபா வந்து என்னுடைய மடியில் வந்து தன்னுடைய சரீரம் விட்டுருக்காரு. அப்போ பாபாவுடைய அம்மாவா கண்டிப்பாக ஒரு பிறவியில் நான் வருவேன் ஆகுவேன்.
वही संकल्प मेरे को आया था, बाबा के साथ हम सखा बन के भी रहूंगी, बाबा के एक जन्म में माँ भी, ये संकल्प।
அந்த சங்கல்பம் எனக்கு வந்தது. பாபாவுடைய ஃப்ரெண்டாக நண்பனாக கூட நான் வந்து ஏதாவது பிறவியில் இருப்பேன். ஆனால் ஒரு பிறவியில் கண்டிப்பாக அம்மாவாக நான் ஆவேன். இந்த சங்கல்பம் எனக்கு வந்தது.